வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வரலட்சுமி விரதம் அதை எடுக்கிறது தான் ஃபுல்லாக வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க. நான் எப்போவுமே வந்து நான் இது வந்து அஞ்சாவது வருஷம் எனக்கு வீடியோ எடுத்திருக்கேன். நான் இப்படி ஃபுல்லாக வந்து போட்டது கிடையாது. இதான் முதல் தடவை நான் போடலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கி நம்ம எப்படி வந்து அம்மனை ரெடி பண்ணுறோம், கலசம் ரெடி பண்ணுறோம், எப்படி அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குடம் வந்து பித்தளை குடம் தான். நம்ம வந்து இதுக்காண்டியே ஸ்பெஷலாக வந்து நான் ஒரு ரெண்டாவது வருஷத்தில் இதை வாங்கினேன். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்னுடைய பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு செம்பு மட்டும்தான் இருந்தது, தண்ணி வைக்கிற செம்பு மாதிரி. அதில் தான் ஆரம்பித்தேன் முத முத. அடுத்து வந்து ரெண்டாவதாக வந்து ரெண்டாவது வருஷத்தில் வந்து இந்த குடம் வந்து நான் வாங்கிட்டேன். ஒரு குட்டியான ஒரு அழகான குடம். இந்த குடத்தை நான் வந்து இந்த வரலட்சுமி விரதத்துக்காண்டியே மட்டும்தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம், ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் சந்தன குங்குமம் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் வந்து மேலே சேலை கட்டி அலங்காரம் பண்ணினாலும் நம்ம வந்து சந்தன குங்குமம் முதல்ல வச்சு தான் ஃபஸ்ட் நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த குடத்தோட வந்து கழுத்து பகுதியில் ஒரு நான் நூல், மஞ்சள் கலந்த நூலையும் நான் கட்டியிருக்கேன். ஏன்னா வெறும் குடமாக நம்ம வைக்கக்கூடாது, மஞ்சள் கலந்து ஒரு நூலையும் நான் கட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி போட்டுக்கிட்டேன். எவ்வளோ முடியுதோ நான் வந்து ஒரு அரை அரை பங்கு போட்டிருக்கேன். அடுத்து வந்து லெமன், அப்புறம் காயின். இது ரொம்ப சிம்பிளான முறை தாங்க. இது வந்து காதோல கருகமணி, ஓகேவா? எந்த அளவுக்கு ஒரு நம்ம வந்து வரலட்சுமியை வந்து சிம்பிளாக கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ தான் இது. ரொம்பவே என்னால் முடிஞ்சுது, நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இத்தனை வருஷமும் நான் அப்படி தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். பச்சரிசி வந்து நான் வாங்கி வச்சு அதை போட்டிருக்கேன். அடுத்து வந்து ஒரு லெமனு, அப்புறம் ஒரு காயினு, காதோல கருகமணி போட்டிருக்கேன். காயின் வந்து நான் ஒரு பத்து ரூபா காயின் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நீங்கள் வந்து இருக்கிற காயினை நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் வெள்ளி, தங்கம் அவங்க வசதியை பொறுத்து இருக்கிறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து மொத மொத ஆரம்பிக்கும் போது போட்டேன், அப்புறம் நான் போடுறதில்ல, இதை மட்டும் தான் நான் போடுறேன். அதுக்கடுத்து வந்து கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது வாசனை பொருள். பச்சை கற்பூரம் ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இது நமக்கு ரொம்பவே கம்மியான விலையிலே கிடைக்கும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதையும் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. அடுத்து இது வந்து கடுக்காயின்னு சொல்லுவாங்க, இதுவும் நம்ம ரொம்பவே முக்கியம் வந்து இதுக்கு போட வேண்டியது. அப்புறம் வெத்தலை பாக்கு. எந்த அளவுக்கு ஒரு சிம்பிளாக வந்து ஒரு வரலட்சுமி விரதம் கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். மஞ்சள் கிழங்கு, நான் விரலி மஞ்சள் ரெண்டுமே போட்டிருக்கேன். விரலி மஞ்சள் போட்டிருக்கேன், முட்டா மஞ்சளும் போட்டிருக்கேன், ரெண்டுமே போட்டிருக்கேன்.
அடுத்தது மாவிலை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எவ்வளோ மா ஒத்தையில் வச்சுக்கோங்க, ஏழு ஒம்பது பதினொன்றுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஒம்பது மாவிலை வந்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த தடவை மாவிலை ரொம்பவே கிடைக்கலன்னு தான் சொல்லலாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இருந்தது வந்து எங்கள் வீட்டு வாசல்லே வந்து மாமரம் இருந்தது. ஒரு குட்டி மரம் தான், என் ஒசரம் தான் இருக்கும், என்னை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் வந்து அதில் மாங்குளை பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பெரிய பெரிய இலையாக இருக்கும், நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் வேறு வீடு மாறினதுனால எங்களால் மாங்குளை வந்து எங்களுக்குள்ளே கிடைக்க மாட்டேக்கு. வேறு வழியே இல்லாமல் தான் இந்த மாதிரி வைக்க வேண்டிய சூழ்நிலை. நானும் வெளியே கடையில் பார்த்தேன், கிடைக்கல. அதனால் இந்த மாங்குளம் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம குடுமி தேங்காங்க, அதில் வந்து மூணு வித மஞ்சள் நல்லா ஃபுல்லாக தடவிட்டு சந்தன குங்குமம் கட்டாயம் நீங்கள் வைக்கணும். மூணு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஈஸியாகவே குடுமி தேங்காய் இந்த நேரத்தில் வரலட்சுமி விரதனாலே நமக்கு பொதுவாகவே ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும் நமக்கு வந்து அந்த குடுமி தேங்காய். பொதுவாகவே எல்லா நாட்கள்லையுமே நம்ம குடுமி குடுமி தேங்காய் கிடைக்க தான் செய்யும். அதுக்குன்னு குறிப்பிட்ட தேங்காய் மட்டும் வியாபாரம் பண்ணுற கடைகளில் வந்து நமக்கு இந்த குடுமி தேங்காய் வந்து நல்லாவே கிடைக்கும். அடுத்து வந்து இந்த ஊசி நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா, நம்ம லெமன் கொறுக்கிற ஊசி தான் இது. இதில் வந்து எப்படின்னா மாலை போடும் போது அம்மனுக்கு வந்து நமக்கு வந்து மாலை போட சப்போர்ட் வந்து இதில் எதுவுமே இல்லாதனால எப்பவும் இதுக்காண்டியே இந்த வந்து இந்த ஊசி நான் வாங்கினது. இதில் நான் குத்தி வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து மாலை அம்மனுக்கு தேவையான மாலைகளை வந்து நான் போடுறதுக்கு ரொம்ப எனக்கு வசதியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த இந்த ஊசி வந்து மொத மொதல் வருஷம் நான் வந்து வாங்கினது தான் இது. அப்படியே பத்திரமா இந்த அஞ்சு வருஷமும் நான் வச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த இது நான் அஞ்சாவது வருஷம் கும்பிடுறேன். எப்படி நான் சொல்லலாம்னா, மொத மொதல் நான் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன செம்புன்னு சொல்லியிருக்கேன் நான். ஒரு பித்தளை செம்பு, சின்ன செம்பு தான். அது வந்து பொதுவாக வந்து நம்ம விளக்கு பக்கத்தில் தண்ணி ஊற்றி வைக்கிற அளவுக்கு ஒரு செம்பு இருந்தது. கண்டி ரொம்ப பெருசில்லை, ஒரு தேங்காய் வைக்கிற அளவுக்கு ஒரு குட்டி செம்பு. ஒரு அந்த காலத்தில் வந்து இந்த என்னது நாட்டாமை படத்துலலாம் வருமே ஒரு செம்பு, அந்த மாதிரியான ஒரு செம்பில் தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து எனக்கு மாற்றம் உண்மையாகவேங்க எனக்கு வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் நான் அந்த பூஜையை பண்ண ஆரம்பித்தேன். இதை நான் அஞ்சாவது தடவை பண்ணுறேன். கஷ்டம் இல்லைன்னு சொன்னால் கட்டாயமாக நான் சொல்ல மாட்டேன். கும்பிட ஆரம்பித்த பிறகு நிறைய சோதனைகள் வந்திருக்குங்க. கொஞ்சம் நஞ்சம் சோதனையை நான் சொல்ல முடியாது. மொத மொதல் ஆரம்பிக்கும் போது ஒரு அந்த அம்மனுக்கு வந்து அந்த புடவை இதெல்லாம் கிடையாது, வெறும் செம்பில் ஒரு தேங்காய் வச்சு தான் ஆரம்பித்தேன். அடுத்த வருஷம் வந்து புடவை இந்த அம்மனுக்கு வாங்கின இந்த முகம் வந்து ரெண்டாவது வருஷத்தில் தான் நான் வாங்கினேன். அப்புறம் தான் அந்த அம்மனுக்கு வந்து புடவையும் கட்ட ஆரம்பித்தேன் ரெண்டாவது வருஷத்தில் அந்த குடம் வாங்கினதுக்கப்புறம். ஒரு ஒவ்வொரு ஆனாலும் நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கும்பிட்றத நான் விடலைங்க.
நிறைய வந்து இந்த இந்த பூஜையை வந்து அந்த நோன்பு நான் விருது அந்த நோன்பு வந்து வரலட்சுமி நோன்பு இருக்க ஆரம்பித்த பிறகு சோதனைன்னு சொன்னால் கொஞ்சம் நஞ்சம் சோதனைலாம் கிடையாதுங்க. நிறைய பட்டிருக்கேன், நிறைய சோதனை. வேலை இல்லாமல், பணம் இல்லாமல், கடன் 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 கடன், இவ்வளோ பட்டும் எவ்வளோ பட்டிருந்தாலுமே நான் என்னுடைய விரதத்தை வந்து நான் நிப்பாட்டல. எனக்கு நம்பிக்கை இருந்தது, கட்டாயம் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மகாலட்சுமி ஒரு மாற்றத்தை கொடுப்பான்னு நான் நம்பினேன். நம்பி விடாமல் பண்ணேன். எப்போவுமே அந்த நேரத்தில் எனக்கு பீரியட்ஸ் வர டைமாக இருந்தால் கூடங்க வராதுங்க, அதிசயமாக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அப்படி வந்து நான் விடாமல் வந்து நான் இந்த விரதத்தை வந்து நான் எடுத்தேன், நான் பண்ணினேன். இதை வெற்றிகரமாக இப்போ அஞ்சாவது வருஷம் பண்ணுறேன். ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து நான் ஒவ்வொரு அதிகமாக தான் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு. நான் வந்து சாமிக்கு வாங்குறதுல வந்து நான் கணக்கு பார்க்க மாட்டேன். நான் வந்து அப்படி நம்ம தாராளம் நம்ம பண்ணணும், அப்போ தான் நமக்கு தாராளமாக அம்மன் கொடுப்பா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மொத மொதல் வந்து சட்டை துணி எல்லாமே நான் வாங்கியிருந்தேன். வாங்காத பொருள்லாம் கிடையாது. கண்ணாடி, சட்டை துணி, சீப்புன்னு எல்லாமே ஒரு ஒம்பது விதமான பொருள், வளையல் அது இதுன்னு எல்லாம். ஆனால் அப்போ நாங்கள் இருந்த ஏரியா வந்து வேறு, எப்படி கொடுக்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் இருந்துச்சு. இது வந்து வளையல் மாலைங்க. அம்மனுக்கு வந்து வீட்டிலேயே நான் வந்து வளையல் மாலை எப்போவுமே வளையல் மாலை போட்டுருவேன். இந்த கலர் ஏன் இந்த ரெண்டு வந்து நான் சூஸ் பண்ணேன்னா, அம்மனோட சாரீக்கு மேட்சிங்காக தான் இந்த க்ரீனும் இந்த ரோஸ் கலரும் மேட்சிங்காக இருக்குன்னு தான் இந்த ரெண்டு கலர் சூஸ் பண்ணி எடுத்தேன். ஓகே, நான் வந்து அப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆள் இல்லாமல் ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தோம். அப்படியே ஒவ்வொரு வருஷம் நிறைய ஆள் வர ஆரம்பித்தாங்க. கொடுக்க பதினஞ்சு இருபதுன்னு அப்படியே எனக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். நான் வாங்கி வச்சு இப்போவும் இந்த வருஷமும் இருபது பேர் கணக்கு பண்ணி நான் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். எல்லா பொருளுமே எனக்கு திருப்தியாக இருக்கிற அளவுக்கு வந்து நான் வந்து மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், வளையல், கண், அப்புறம் கண்ணாடி, சீப்பு, அதுக்கப்புறம் கண்மே, அதுக்கப்புறம் பழம், பிரசாதம் என்னென்னு பண்ணுறது, வேறு என்ன வளையல், சின்ன பிள்ளைங்களுக்கு வளையல் இப்படின்னு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இந்த வருஷமும் எப்படின்னு தெரில, நாளைக்கு தான் தெரியும் எப்படி வராங்க என்னன்னு நமக்கு தெரில. ஆனால் இருபது பேர் கணக்கு பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்தாலும் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட இருக்க சக்தி. ஏன்னா நான் பிளான் பண்ணி தான் வச்சுருக்கேன். சப்போஸ் நிறைய பேர் வந்துட்டாலும் அதுக்கேற்ற மாதிரியான வந்து ப்ளவுஸ் துணி மட்டும்னா ஒரு இருபது இருக்கும். மற்ற துணி இல்லாட்டா கூட மற்ற எல்லா பொருள் வளையல், கண்ணாடி, சீப்புன்னு மற்ற எல்லா ஐட்டமுமே வெத்தலை பாக்கு எல்லாமே நிறைய இருக்குது. ஆனால் தாண்டி வந்தாலும் சந்தோஷம் தான் எனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம வந்து அம்மனை வந்து வெளியே இருந்து தான் நம்ம வந்து வரவேற்று உள்ளே கொண்டு போவோம். எப்போவுமே மொதல் நாள் வந்து எப்போவுமே நான் வியாழக்கிழமை வந்து அம்மனை வந்து சாயந்தரம் போல் வந்து வெளியே இருந்து கொண்டு வருவோம். இங்கே வந்து அம்மனுக்கு வந்து நான் உட்கார வைக்கிறதுக்கு இடத்த ரெடி பண்ணி வச்சிட்டேன். வாழை இலையை போட்டு பச்சரிசியும் அதில் வந்து நிரப்பி வச்சுட்டு அம்மனையும் ரெடி பண்ணி நான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ வெளியே கொண்டு போயிட்டு நமக்கு அங்கேருந்து இப்போ கொண்டு வந்தாச்சு. இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு பூஜை பண்ணி சாம்பிராணியெல்லாம் போட்டு தீபாரணை காட்டி அம்மனை வந்து உள்ளே அழைச்சி கொண்டு வந்து இன்றைக்கி நாங்கள் வச்சுருவோம். உள்ளே
Seventy-six, seventy-seven, seventy-eight, seventy-nine, eighty.
உள்ளே வந்து ஒரு இன்றைக்கி வந்து சாமி உள்ளேயும் வந்து ஒரு தடவை தீபாரணை, வெளியே ஒரு தீபாரணைன்னு காமிச்சு வெளியே வாசலில் வந்து நல்லா மஞ்சள் போட்டு அலசி விட்டு கோமியம் வாங்கி தெளித்து எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு ப்ராப்பராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இத்தனை வருஷமாக அஞ்சாவது வருஷம் நான் வெற்றிகரமாக பண்ணுறேன்னு சந்தோஷம் தான் எனக்கு. அதே மாதிரி நான் சொன்னேன் எவ்வளோ கஷ்டம் வந்திருக்குன்னு. ஆனால் மாற்றம் வந்துட்டானா கட்டாயம் இருக்குங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேங்க. நான் மொதல் பண்ண ஆரம்பித்து நல்லா இருந்தேன் உண்மைதான். அடுத்து நிறைய பிரச்சனை, நிறைய காசு இல்லை, கடன் அது இதுன்னு இருந்தது. ஆனாலும் ஆனால் இந்த வருஷம் நான் சொல்கிறேங்க மனசாட்சியோட நல்லா என்னை வச்சுருக்கா.
அவன் சமைச்சதான் நான் பேசினான்.
இப்போ ஒரு கடன் இருக்குது, கடன் இல்லாதவங்க யாருமே இல்லை.
இப்போ நான் ஏசி போட்ட கேசி.
ஆனால் அவ்வளோ நான் பட்ட கஷ்டத்தில் ஒரு மாற்றம் எனக்கு தெரியுது. சீரியஸாங்க அவ்வளோ ஒரு மாற்றம் தெரியுது. என் லைஃப்பில் நான் நினச்ச இது நடக்கு, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்குது, நிறைய மாற்றத்தை பார்க்க இன்னும் நிறைய மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன். நீங்களுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பூஜையை நீங்கள் எடுத்து பண்ணலாங்க. என்ன மாதிரி ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிங்க. ஒரு மூணு பேருக்கு கொடுங்க, ரொம்ப வேணாம். உங்களால் முடிஞ்சது சட்டை துணி தான் கொடுக்கணும், ப்ளவுஸ் துணியெல்லாம் சிலர்லாம் சாரீ கொடுக்காங்க, நம்ம இன்னுமே ப்ளவுஸ் துணி தான் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் கட்டாயமாக கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, ஒரு மூணு துணி, வெறும் ஒரு வந்து பித்தளை ஒரு சின்ன ஒரு இது கூட வச்சு நீங்கள் ஒரு தேங்காய் மட்டும் ஒரு கலசம் மட்டும் வச்சு அம்மனை நீங்கள் எடுத்து பண்ணி பூஜை பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நைவேத்தியம் பண்ணி அம்மனை நீங்கள் கும்பிட்டு உங்களால் முடிஞ்ச பூ வாங்கி வச்சு பண்ணி பாருங்களேன். ஒரு மாற்றத்தை நீங்கள் கட்டாயம் பார்ப்பீங்க. விடாமல் பண்ணணும். ஒரு நிறைய கஷ்டம் வந்துட்டு நான் பண்ண ஆரம்பித்து எனக்கு வந்து முடியலன்னு சொல்லிட்டு நம் அதை விடவே கூடாது. என்ன ஆனாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி. ஒரு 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 பழமொழி ஒன்று தெரியுமாங்க, முருகரை நம்ம கும்பிடுவோம், ஆனால் முருகரை இல்லை, நான் முருகரை தான் கும்பிட்றேன், ஆனால் எனக்கு கஷ்டமே தீர மாட்டேங்கிற மாதிரி தான். ஆனால் அப்படி இல்லை. நமக்கு வந்து கட்டாயம் நமக்கான நல்ல நாள் நல்ல காலம் கட்டாயம் வரும். எனக்கு வந்திருக்கு, உங்களுக்கும் வரும். நீங்களும் எடுத்து கும்பிடுங்க. கட்டாயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் கட்டாயம் பார்ப்பீங்க. பெரிய லெவலில் கும்பிடணும், நிறைய பேத்துக்கு கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இதில் நம்ம இந்த எதுக்காண்டி கும்பிடுறோம்? ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அதான் எனக்கு முக்கியம். நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். என்னுடைய கணவர் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணும். அடுத்து நிம்மதியான வாழ்க்கை. பெரிய செல்வம் கோடி கோடியெல்லாம் வேணாம். நிம்மதியாக ஒரு மனுஷங்க வாழ்கிறதுக்கு, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த தான் நம்ம வேண்டி கும்பிடுறோம். இதுவே நமக்கு போதுமானது. என் பிள்ளைகளோட ஆரோக்கியம், பிள்ளைங்களோட படிப்பு, இதுதான் இந்த வேண்டுதலை வச்சு தான் கும்பிடுறோம். நீங்களும் அதையே கும்பிடுங்க. கட்டாயம் நீங்கள் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. நாளைக்கு போச்சு நாளைக்கு காமிக்கேன்.